Welcome to Mettur Agaram T T N P S C பயிற்சி மையம். இத்துடன் பார்த்தீங்கன்னா அதாவது சைல்டு டெவலப்மெண்ட் இதோட ஆறாவது வீடியோ போடுறோம். ஓகேங்களா? இது பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு ரொம்ப முக்கியமானது. முப்பது வினாக்களில் நம்ம மினிமம் ஒரு இருபது இருபத்தஞ்சு எடுக்கிறதுக்கான வழிமுறைகளை தான் நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாத பாடுங்க இந்த வீடியோவை. கண்டிப்பாக இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் நம்ம இந்த கொஷினை சரியாக அட்டன் பண்ணலாம். வாங்க வீடியோவுக்கு போவோம். பாருங்கள், கொஷின் நம்பர் ஒன்று, மனத்தின் உயர்நிலைப்பட்ட செயல்களான சிந்தித்தல், தீர்மானித்தல் போன்ற மன செயலுக்கு மையமாக இருப்பது பெருமூளை. மையமாக இருப்பது பெருமூளை. மனத்தின் உயர்நிலைப்பட்ட செயல்களை சிந்தித்தல், தீர்மானித்தல் போன்ற மன செயல்களுக்கு மையமாக இருப்பது பெருமூளை. கொஸ்டின் நம்பர் ரெண்டு, ஒருவனது உள்ளத்தில் உள்ளனவற்றையே தானே விரும்பி வெறுப்பின்றி ஆராய்ந்து விவரித்து பகுத்தாய்வு வகைப்படுத்தி முடிவுக்கு வருதல். முடிவுக்கு வருதல் அகநோக்கு முறை. ஆன்சர் ஏ, அகநோக்கு முறை. கொஸ்டின் நம்பர் மூணு, உற்று நோக்கல் முறையின் மூன்றாம் படிநிலை. உற்று நோக்கல் முறையின் மூன்றாம் படிநிலை. மூன்றாம் படிநிலை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடந்ததை வகைப்படுத்தி ஆய்வு செய்தல். நடந்ததை வகைப்படுத்தி ஆய்வு செய்தல். அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் நாலு. கொஸ்டின் நம்பர் நாலு, சரியான விடையை தேர்வு செய். சரியான விடையை தேர்வு செய். பாருங்க, பரிசோதனை முறையை சொன்னது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாலாக். அப்போ ஆன்சரு பியில் இருக்கு. அடுத்தது, மனித வளர்ச்சி சூழ்நிலையை மிக முக்கிய காரணி என்றவர். மனித வளர்ச்சியில் சூழ்நிலையை மிக முக்கிய காரணி என்றவர் யார் சொல்லியிருக்காங்கன்னா வாட்சன். யார் சொல்லியிருக்காங்க? வாட்சன்கிற சொல்லியிருக்கிறாங்க. சி. ஒத்த இயல்பு ஒத்த இயல்பையே உருவாக்கும். ஒத்த இயல்பு ஒத்த இயல்பையே உருவாக்கும் அப்படின்னு சொன்னது John Gregor Mendel. John Gregor Mendel. Answer D, John Gregor Mendel. நுண்ணறிவு ஈவு அவரை சொன்னவர் யார் அப்படின்னா லிப்டன். லிப்டன் ஏ ஆன்சரு. மறுபடியும் பாருங்க, பரிசோதனை முறை அப்படிங்கிறது ஹாலக். மனித வளர்ச்சியின் சூழ்நிலை மிக முக்கிய காரணி என்பவர் வாட்சன். ஒத்த இயல்பு ஒத்த இயல்புகளை உருவாக்கும் அப்படின்னு சொன்னது ஜான் கிரிகர் மெண்டல். நுண்ணறிவு ஈவை சொன்னது லிப்டன். அப்போ answer B comma C comma D comma A. பாருங்க, B comma C comma D comma A, answer A.
அடுத்த கொஸ்டின் பாருங்க, மரபு கூறுகளை கட்டுப்படுத்துவது. மரபு கூறுகளை கட்டுப்படுத்துவது பின்னோக்கு விதி, பின் நோக்க விதி, பின்னோக்க விதி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஆறாவது, மனிதனின் உடலில் பல உறுப்புகள் தானாகவே வளர்ந்து வயதுக்கேற்ப பக்குவமடைவதை டேஷ் என்கிறோம். மனிதனின் உடலில் பல உறுப்புகள் தானாகவே வளர்ந்து வயதுக்கேற்ப பக்குவமடைவதை டேஷ் என்கிறோம். டேஷ் என்கிறோம், முதிர்ச்சி என்கிறோம். ஆன்சர் டி, முதிர்ச்சி என்கிறோம். அடுத்து பாருங்க, கொஸ்டின் நம்பர் ஏழு. கொஸ்டின் நம்பர் ஏழு, ஒரு குழந்தை பிறந்த பின்பு அதனுடைய கட்டுப்பாட்டுக்கு வரும் முதல் உடல் உறுப்பு. ஒரு தலை, ஒரு குழந்தை பிறந்த பின்பு அதனுடைய கட்டுப்பாட்டுக்கு வரும் முதல் உடல் உறுப்பு எதுன்னு கேட்டாங்கன்னா தலை தான் முதல் உறுப்பு, தலை தான் முதல் உறுப்பு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பியோஜோபின் பியோ பியோஜாயின் பியோஜாயின் கூற்றுப்படி பியோஜாயின் கூற்றுப்படி குழந்தைகளுக்கு பொருட்களின் மாறத்தன்மை புரிகிற வயது. பியோ பியோஜாயின் கூற்றுப்படி குழந்தைகளுக்கு பொருட்களின் மாறா தன்மை புரிகின்ற வயது ஏழு வயது முதல் பனிரெண்டு வயது வரை. ஏழு வயது முதல் பனிரெண்டு வயது வரை. அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றுள் சிக்கலான மனவெழுச்சி. கீழ்கண்டவற்றுள் சிக்கலான மனவெழுச்சி பொறாமை. ஆன்சர் டி, பொறாமை. அடுத்து பாருங்க, பத்தாவது கொஸ்டின், தாமே ஆய்ந்தறிந்து கற்பதற்கு முன்பாகவே குழந்தைகள் தம் சூழலில் உள்ள பெரியவர்களை பார்த்து அவர்களையே அப்படியே பின்பற்றிய தம்முடைய நடத்தை மேற்கொள்கிறார்கள் என்றவர். தாமே ஆய்ந்தறிந்து கற்பதற்கு முன்பாகவே குழந்தைகள் தம் சூழலில் உள்ள பெரியவர்களை பார்த்து அவர்களை அப்படியே பின்பற்றி தம்முடைய நடத்தையை மேற்கொள்கிறார்கள் என்றவர் மேற்கொள் கொன்றார்கள் என்றவர் Albert Albert Bandura Albert Bandura ஆல்ப ஆல்பர்ட் பாண்டுரா. அடுத்த கொஸ்டின் நம்பர் பதினொன்று பாருங்க, பதினொன்றாவது கொஸ்டின், சோதனை பயன்படுத்திய உயிர், அதாவது பொறுத்துக்க, சோதனை பயன்படுத்திய உயிர். ஆக்க நிலையறுத்தல் எந்த விலங்கை பயன்படுத்தினாங்கன்னா நாயை பயன்படுத்தியிருக்கிறாங்க. எந்த விலங்கை? நாயை பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஆக்க நிலை நிலையுறுத்தல் ஃபஸ்ட்டு நாயை பயன்படுத்தியிருக்கிறாங்க, ரெண்டு கமா. அடுத்து பாருங்க, தன்னிச்சையாக எழும் துலங்களை சார்ந்த ஆக்க நிலையுறுத்தல். ஆக்க நிலையுறுத்தல் தன்னிச்சையாக எழும் துலங்களை சார்ந்த ஆக்க நிலையுறுத்தல் எந்த விலங்கை பயன்படுத்தினாங்க அப்படின்னா முயலை. அப்போ நாலு கமா. அடுத்தது உட்காட்சி மூலம் கற்றல். உட்காட்சி மூலம் கற்றல் எந்த விலங்கை பயன்படுத்தினாங்கன்னா எலி. அப்போ மூணு கமா. குழந்தையின் அச்சத்தை போக்கிய ஆய்வு. குழந்தையின் அச்சத்தை போக்கிய விலங்கு. கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டேன், அப்படியே இருங்க. மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து. ஆக்க நிலையுறுத்தல். ஆக்க நிலையுறுத்தலுக்கு பயன்படுத்துது நாய். அப்போ ரெண்டு கமா. தன்னிசையாக எழும் துலங்களை சார்ந்த ஆக்க நிலை பயன்படுத்தினது பார்த்தீங்கன்னா எலி. அப்போ மூணு கமா. உட்காட்சி மூலம் கற்றல். உட்காட்சி மூலம் கற்றலுக்கு குரங்கு. இப்போ ஒன்று கமா. குழந்தையின் அச்சத்தை போக்கிய ஆய்வு முயல். அப்போ நாலு. மறுபடியும் பாருங்க, ஆக்க நிலையுறுத்தலுக்கு நாயை பயன்படுத்தணும். தன்னிசையாக எழும் துலங்களை சார்ந்த ஆக்க நிலையுறுத்தலுக்கு எலியை பயன்படுத்தணும். அடுத்து பாருங்க, உட்காட்சி மூலம் கற்றலுக்கு குரங்கை பயன்படுத்தணும். குழந்தையின் அச்சத்தை போக்கிய ஆய்வுக்கு மயிலை பயன்படுத்தணும். அப்போ ஆன்சர் ரெண்டு கமா மூணு கமா ஒன்று கமா நாலு. ஆன்சர் பி. பாருங்க, ரெண்டு கமா மூணு கமா ஒன்று கமா நாலு. Answer B. அடுத்து பன்னிரெண்டாவது கொஸ்டின், மிக சிறந்த ஊக்குவிப்பாக அமைவது. மிகச் சிறந்த ஊக்குவிப்பாக அமைவது ஆசிரியர் மாணவர் உறவு. ஆன்சர் டி, ஆசிரியர் மாணவர் உறவு. நினைவின் மூன்றாம் படிநிலை. நினைவின் மூன்றாம் படிநிலை. நினைவின் மூன்றாம் படிநிலை மீட்டு கொணர்தல். மீட்டு கொணர்தல். அடுத்த கொஸ்டின் நம்பர் பதினாலு. கொஸ்டின் நம்பர் பதினாலு, ஒரு குறிக்கோளை அல்லது நோக்கத்தை அல்லது முடிவை அடைவதற்கான வழி தேடும் மனத்தளவிலான முயற்சி. ஒரு குறிக்கோள்களை அல்லது நோக்கத்தை அல்லது முடிவை அடைவதற்கான அடைவதற்கான வழி தேடும் மனத்தளவிலான முயற்சி சிந்தனை முயற்சி. ஆன்சர் ஏ, சிந்தனை முயற்சி. அடுத்து பாருங்க, பொறுத்துக. நுண்ணறிவு சோதனையின் தந்தை. நுண்ணறிவு சோதனையின் தந்தை யாரு? Albert Binet. Albert Binet. அப்போ சி கமா. அடுத்த கொஸ்டின் பாருங்க, நுண்ணறிவு சமம் பொதுக்காரணி பிளஸ் சிறப்பு காரணி. பொதுக்காரணி பிளஸ் சிறப்பு காரணி யார் சொன்னார்னா ஸ்பியர் மேன். அப்போ ஸ்பியர் மேன் எதில் இருக்காரு? ஸ்பியர் மேன் ஏழு இருக்கிறாரு. அப்போ ஒன்று.
அடுத்து பாருங்க, குழு காரணி கோட்பாடு. குழு காரணி கோட்பாடு சொன்னது யாருன்னா தார் டைன், தார் டைக். செயற்கை சோதனை, செயற் சோதனை, செயற் சோதனை, செயற் சோதனை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெக்ஸ் வெக்ஸ்லர் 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 வெக்ஸ்லர். அப்போ பி, இப்போ பி. அப்போ நம்ம என்ன சொல்லலாம்? மறுபடியும் பாருங்க, நுண்ணறிவு சோதனைகளின் தந்தை ஆல்பிரட் பினோ, ஆல்பிரட் பினோ. நுண்ணறிவு சமம் பொதுக்காரணி ப்ளஸ் சிறப்பு காரணி. சிறப்பு காரணிங்கிறது ஸ்பியர்மேன், ஸ்பியர் மேன். குழுக்காரணி கோட்பாடு தார்டைன், தார் டைக். செயற்கை செயற்கை அப்படிங்கிறது வெக்ஸ்லர். அப்போ ஆன்சரு ஓகேங்களா, C comma A comma B comma D comma B, C comma A comma D comma B. Answer D, answer D. அடுத்து பாருங்க பதினாறாவது கொஸ்டின். ஒரு நுண்ணறிவு சோதனையில் பத்து வயது குழந்தையின் மன அளவு நூற்றி நாற்பத்தி நாலு மாதங்களில் மாதங்கள் எனில் குழந்தையின் நுண்ணறிவு ஈவு, குழந்தையின் நுண்ணறிவு ஈவு. ஒரு நுண்ணறிவு சோதனையில் பத்து வயது குழந்தையின் மனவயது நூற்றி நாற்பத்தி நாலு மாதங்கள் எனில் அக்குழந்தையின் நுண்ணறிவு ஈவு எவ்வளோ அப்படின்னா நூற்றி இருபது. அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் பதினேழு, பொறுத்துக. பொறுத்துக பாருங்க, சோதனை அறிஞர்கள். மின்னாசோடா அறிஞர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாரன் சி. அப்போ மூணில் இருக்குது A B A B C D. அப்போ சி கமா. அடுத்தது தலைப்பு தரும் சோதனை. தலைப்பு தரும் சோதனையை அறிஞர் யாருன்னா கில்பர்ட். அப்போ ஏ கமா. அடுத்து சிக்கல் தீர்வு. சிக்கல் தீர்வு சோதனை யாருன்னா நாலில் இருக்கிற ஆஸ்போரன், ஆஸ்போரன் டி கமா. புதுமை பயன்கள். புதுமை பயன்களில் பார்த்தீங்கன்னா மால்டஸ்மேன், மால் மால் மால்டஸ்மேன். அப்போ இது பி. அப்போ ஆன்சர் பாருங்கள், C comma A comma D comma B. பாருங்கள், C comma A comma D comma B, answer A. அடுத்து பதினெட்டு, ஆளுமை என்பது ஒருவரது பண்புகளையும் பண்புகளின் தனித்தன்மை வாய்ந்த அமைப்பு என்று கூறியவர். ஆளுமை என்பது ஒருவரது பண்புகளின் தனித்தன்மை வாய்ந்த அமைப்பு என்று கூறியவர் கில்போர்டு. யாரு? கில்போர்டு. ஒழுக்கத்தின் முக்கிய கூறாக அமைவது ஒருவரின் ஒருவரின் மனசாட்சி. ஒருவரின் மனசாட்சி. ஒழுக்கத்தின் முக்கியமாக கூறாக அமைவது ஒருவரின் மனசாட்சி. இருபது, உற்றுநோக்கல், சரிபார்க்கும் பட்டியல், தர அளவுகோல், செயற்கை சோதனை ஆகிய ஆளுமையை அளவிடும். யார் அளவிடுவது பார்த்தீங்கன்னா புற வயமுறைகள். புற வயமுறைகள். அதாவது உற்றுநோக்கல், சரிபார்க்கும் பட்டியல், தர அளவுகோல், செயற்கை கோ செயற்கை சோதனைகள் செயற்கை சோதனைகள் ஆகியவை ஆளுமையை அளவிடும் அளவிடுவது புறவய முறைகள். புற வயமுறைகள். அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று. கற்பனை த கற்பனையில் தங்களுக்கு தேவையான சந்தோஷத்தை அடைபவர்களாக உள்ள தனிமை விருப்பிகள். தனிமை விருப்பிகள். கற்பனையில் தங்களுக்கு தேவையான சந் சந்தோஷங்களை சந்தோஷத்தை அடைபவர்களாக உள்ள தனிமை விரும்பிகள். ஒதுங்கி நடுங்கும் ஒதுங்கி நடுங்கும் ஆளுமை கோளாறு. ஆன்சர் பி, ஒதுங்கி நடுங்கும் ஆளுமை கோளாறு. இருபத்தி ரெண்டு, ஒரு ஒருவரின் தனிப்பட்ட நடத்தை முறையை குறிக்கும் சொல் டேஸ் எனப்படும். ஒருவரின் தனிப்பட்ட நடத்தை முறையை குறிக்கும் சொல் டேஸ் எனப்படும். ஆளுமை எனப்படும். ஆன்சர் பி, ஆளுமை எனப்படும். இருபத்தி மூணு, சமுதாயத்தின் சுருங்கிய லட்சிய பதிப்பாக செயல்படுவது. சமுதாயத்தின் சுருங்கிய லட்சிய பதிப்பாக செயல்படுவது பள்ளி. செயல்படுவது எது? பள்ளி. அடுத்து பாருங்க இருபத்தி நாலு, சாரணர் இயக்கம், இலக்கிய மன்றம், சமூக சேவை, சுற்றுலா போட்டிகள் போன்றவை பள்ளிகளில் மேற்கொள்ளப்படுவதற்கு காரணம் மேற்கொள்ளப்படுவதற்கு காரணம் மனநல வளர்ச்சி. காரணம் மனநல வளர்ச்சி. அடுத்த கொஸ்டின் நம்பர் இருபத்தி அஞ்சு, தண்டனையிலிருந்து தப்புவதற்கு அதிகமாகவும் அடிக்கடியும் பொய் பேசும் மாணவர்களின் பிரச்சனையை வளர்க்கும் முறை. தண்டனையிலிருந்து தப்புவதற்காக அதிகமாகவும் அடிக்கடி பொய் பேசும் மாணவர்களின் பிரச்சனையை வளர்க்கும் முறை எந்த முறைனா தன்னம்பிக்கையை வளர்த்தல். தன்னம்பிக்கையை வளர்த்தல். இருபத்தி ஆறு, பொதுவாக சிறுவர்களிடம் காணப்படும் நெறி பிறழ்வு நடத்தை. பொதுவாக சிறுவர்களிடம் காணப்படும் நெறி பிறழ்வு நடத்தை திருடுதல். ஆன்சர் சி, திருடுதல். இருபத்தி ஏழு, காரணம் கற்பித்தல், ஈடு செய்தல், இடமாற்றம், பின்னடைவுதல், பின்வாங்குதல் ஆகியவை டேஸ் எனப்படுகின்றன. டேஸ் எனப்படுகின்றன. தற்காப்பு நடந்தைகள். தற்காப்பு நடந்தைகள். கொஸ்டின் நம்பர் இருபத்தி எட்டு பாருங்க. கொஸ்டின் நம்பர் இருபத்தி எட்டு, கொஸ்டின் நம்பர் இருபத்தி எட்டு, கற்றல் குறைபாடுடைய மாணவர்கள் டேஸ் எனப்படுவர். கற்றல் குறைபாடுடைய மாணவர்கள் டேஸ் எனப்படுவர். கற்றலில் பின்தாங்கியோர், பின்தங்கியோர், கற்றலில் பின்தங்கியோர். இருபத்தொன்பதாவது கொஸ்டின், உயர் அறிவாண்மைக்கு குழந்தைகளுக்கு தரப்படும் சோதனை. உயர் அறிவாண்மைக்கு குழந்தைகளுக்கு தரப்படும் சோதனை. அதை பார்த்தீங்கன்னா அறிவாண்மை சோதனைகள், ஆக்கத்திறன் சோதனைகள், பள்ளிப்பாட தேர்வுகள், இவை அனைத்தும், இவை அனைத்தும். அடுத்து முப்பதாவது கொஸ்டின், மொழி வளர்ச்சிக்கான கற்பித்தல், அறிவுப்புல வளர்ச்சிக்கேற்ற கற்பித்தல், ஆர்வமூட்டும் கற்பித்தல் முறைகள், நல்ல க நல்ல தற்கருத்தை வளர்த்தல், சமூக நடத்தையை வளர்த்தல் ஆகியவை தேவைப்படுவோருக்கு நலிவடைந்த குழந்தைகள், நலிவடைந்த குழந்தைகள். அதை பார்த்தீங்கன்னா மொழி வளர்ச்சிக்காக கற்பித்தல், அறிவு பல அறிவு புல வளர்ச்சிக்கேற்ற கற்பித்தல், ஆர்வமூட்டும் கற்பித்தல் முறைகள், நல்ல நற்கருத்தை வளர்த்தல், சமூக நடத்தையை வளர்த்தல் ஆகியவை தேவைப்படுவோர் நலிவடைந்த குழந்தைகள், நலிவடைந்த குழந்தைகள். இத்துடன் பார்த்தீங்கன்னா சைல்டு டெவலப்மெண்ட் வந்து முப்பது வினா விடைய வீடியோவை பார்த்துருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொடர்ச்சியாக அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.